நண்பர்களுக்கு வணக்கம். அமெரிக்கா மாதிரி ஒரு பெரிய வல்லரசை நேருக்கு நேராக எதிர்க்கிற தைரியம் இந்தியாவுக்கு எப்படி வந்தது? உலக அரசியல்ல இது ஒரு சாதாரண கேள்வி கிடையாது. அமெரிக்காவோட கடுமையான பொருளாதார தடை சட்டங்கள் பல நாடுகள் மேல ஒரு கத்தி மாதிரி தொங்கிட்டு இருக்கு. ஆனா அந்த மிரட்டலை எல்லாம் இந்தியா கொஞ்சம் கூட கண்டுக்கல. அதுக்கு பதிலா ரஷ்யாவோட சேர்ந்து ஒரு புதிய ரொம்ப முக்கியமான ராணுவ ஒத்துழைப்புக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இந்தியா எடுத்த இந்த துணிச்சலான முடிவு உலக அரசியல் சதுரங்கத்துல ஒரு பெரிய புயலை கிளப்பியிருக்கு. வாஷிங்டன்ல இருந்து பீஜிங் வரைக்கும் எல்லா உலக தலைநகரங்களும் இந்தியாவோட இந்த நடவடிக்கையை உன்னிப்பா கவனிச்சிட்டு வராங்க. அமெரிக்காவோட எச்சரிக்கையை மீறி இந்தியா ஏன் ரஷ்யா கூட தன்னோட உறவை இன்னும் பலப்படுத்தணும்? இதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாற்று காரணங்கள் என்ன? இந்த புதிய ஒப்பந்தத்தால இந்தியாவுக்கு கிடைக்கப் போற நன்மைகள் என்ன? முக்கியமா இதனால இந்தியா அமெரிக்கா உறவுல என்ன மாதிரி பாதிப்புகள் வரும்? வாங்க எல்லாத்தையும் விரிவா பார்க்கலாம். பிரிவு 1. அமெரிக்காவின் அச்சுறுத்தல் காட்சா சட்டம்னா என்ன? முதல்ல நாம இந்த பிரச்சனையோட ஆணிவேரை புரிஞ்சுக்கணும். அதுதான் காட்சா, அதாவது Countering America's Adversaries Through Sanctions Act. சுருக்கமா சொன்னா, அமெரிக்காவோட எதிரி நாடுகளான ரஷ்யா, ஈரான், வட கொரியா கூட யாராவது ராணுவ ஒப்பந்தங்கள் செஞ்சா அவங்க மேல கடுமையான பொருளாதார தடை விதிக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு அதிகாரம் கொடுக்கிற சட்டம்தான் இது. இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து உலகத்தோட அதிநவீன வான் பாதுகாப்பு அமைப்பான S-400 ஏவுகணைகளை வாங்க ஒப்பந்தம் போட்ட போதே அமெரிக்கா இந்த காட்சா சட்டத்தை இந்தியா மேல பயன்படுத்தலாம்னு மிரட்டுச்சு. இது இந்திய இறையாண்மை மேல நடந்த ஒரு நேரடி தாக்குதலா பார்க்கப்பட்டது. ஆனா இந்தியா தன்னோட முடிவுல உறுதியா நின்னு S-400 ஒப்பந்தத்தை வெற்றிகரமா செயல்படுத்தியது. பெரும்பாலான அமைப்புகள் 2025 மைனஸ்குள்ள இந்தியாவுக்கு வழங்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா அமெரிக்காவோட அழுத்தம் இதோட நிக்கல. ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குறதை கட்டுப்படுத்தவும் அமெரிக்கா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துட்டு வருது. ஒரு பக்கம் சீனாவோட ஆக்கிரமிப்பை சமாளிக்க இந்தியா கூட குவாட் மாதிரி அமைப்புகள்ல கைகோர்க்கிற அமெரிக்கா, இன்னொரு பக்கம் இந்தியாவோட நீண்டகால நம்பிக்கையான கூட்டாளியான ரஷ்யா கூட இருக்கிற உறவை துண்டிக்கச் சொல்லி அழுத்தம் கொடுக்கிறது இந்திய வெளியுறவுக் கொள்கைக்கு பெரிய தலைவலியா இருந்துச்சு.
எங்களை தேர்ந்தெடுங்க, இல்லைன்னா அவங்களை தேர்ந்தெடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான நிலைக்கு இந்தியாவை தள்ள அமெரிக்கா முயற்சி பண்ணுச்சு. பிரிவு 2, பிரிக்க முடியாத பந்தம், இந்தியா ரஷ்யா உறவின் வரலாறு. ஆனா இந்த மிரட்டல்களுக்கும் அழுத்தங்களுக்கும் இந்தியா ஏன் பயப்படல? இந்த கேள்விக்கான பதில் வரலாற்றோட பக்கங்கள்ல ரொம்ப ஆழமா இருக்கு. இந்தியா ரஷ்யா உறவுங்கிறது வெறும் வியாபாரத்தாலேயோ இராணுவ ஒப்பந்தத்தாலேயோ உருவானது இல்லை. அது கஷ்டமான காலங்கள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா நின்னதால உருவான ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் 1971- நடந்த இந்தியா பாகிஸ்தான் போர். பங்களாதேஷ் உருவாக காரணமான அந்த போர்ல பாகிஸ்தானுக்கு ஆதரவா அமெரிக்காவும் பிரிட்டனும் அவங்களோட சக்தி வாய்ந்த போர்க்கப்பல்களை வங்காள விரிகுடாவுக்கு அனுப்புனாங்க. இந்தியாவை தனிமைப்படுத்தி மிரட்ட நினைச்ச அந்த நேரத்துல இந்தியாவுக்கு கேடயமா நின்னது அப்போதைய சோவியத் யூனியன் தான். இந்தியாவோட செஞ்சிருந்த ஒப்பந்தத்தின்படி ரஷ்யா தன்னோட போர்க்கப்பல்களையும் நீர்மூழ்கிகளையும் அனுப்பி அமெரிக்க, பிரிட்டிஷ் கப்பல்களை தடுத்து நிறுத்துச்சு. அந்த வரலாற்று சிறப்புமிக்க உதவியை இந்தியாவால எப்பவுமே மறக்க முடியாது. அது மட்டுமில்ல, காஷ்மீர் மாதிரி பல முக்கியமான பிரச்சனைகள்ல ஐக்கிய நாடுகள் சபையில இந்தியாவுக்கு எதிரா தீர்மானம் கொண்டு வந்த போதெல்லாம் ரஷ்யா தன்னோட வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியாவை காப்பாத்திருக்கு. பல வருஷங்களா இந்திய ராணுவத்தோடு முதுகெலும்பே ரஷ்ய ஆயுதங்கள்தான். சுகோய் போர் விமானங்கள், T-90 பீரங்கிகள், மிக் ரக விமானங்கள்ல இருந்து இந்தியாவோட விமானம் தாங்கி கப்பலான INS Vikramaditya வரைக்கும் இந்தியாவோட பாதுகாப்புக்கு ரஷ்யாவோட பங்களிப்பு ரொம்ப பெருசு. இந்த உறவு ஆயுதங்களை வாங்குறவர் விற்கிறவருங்கிறதை தாண்டி ஒரு உண்மையான CSINLC கூட்டாண்மை. பிரிவு 3, இந்தியாவின் மாஸ்டர் புதிய ராணுவ ஒத்துழைப்பு. இந்த ஆழமான வரலாற்று பின்னணியில்தான் இந்தியா இப்போ ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அடிச்சிருக்கு. அமெரிக்காவோட தடைகளை பத்தி கவலைப்படாம ரஷ்யாவோட தன்னோட பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கு. சமீபத்துல மாஸ்கோவுல இந்திய தூதர் வினய் குமார் மற்றும் ரஷ்யாவின் துணை பாதுகாப்பு அமைச்சர் அலெக்சாண்டர் ஃபோமின் நடுவுல நடந்த சந்திப்புல ராணுவ ஒத்துழைப்பை இன்னும் வலுப்படுத்த ரெண்டு நாடுகளும் உறுதி எடுத்திருக்காங்க. இந்த புதிய ஒத்துழைப்பு வெறும் ஆயுதங்களை வாங்குறதோட முடியல. அதுக்கு பதிலா அதிநவீன ராணுவ தளவாடங்களை இந்தியாவிலேயே சேர்ந்து தயாரிக்கிறது, தொழில்நுட்பத்தை பரிமாறிக்கிறதுன்னு பல விஷயங்களை மையமா வச்சிருக்கு. BrahMos NG உலகத்தோட வேகமான சூப்பர்சோனிக் ஏவுகணையான பிரம்மோஸோட அடுத்த தலைமுறை ஏவுகணைகளை உருவாக்குற திட்டம் இதுல அடங்கும்.
AK-203 துப்பாக்கிகள். உத்தரப்பிரதேசத்துல அமேதியில லட்சக்கணக்கான AK-203 ரக துப்பாக்கிகளை மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு கீழே தயாரிக்கிற வேலை வேகமா நடந்துட்டு இருக்கு. T-72 பீரங்கிகளை நவீனப்படுத்துதல். இந்திய இராணுவத்தோடு முக்கிய பலமா இருக்கிற T-72 பீரங்கிகளை சக்தி வாய்ந்த 1000 குதிரை திறன் கொண்ட இன்ஜின்களோடு மேம்படுத்த ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த இன்ஜின்கள் கூட இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுங்கிறதுதான் இதோட ஸ்பெஷல். பிற துறை ஒத்துழைப்பு. இராணுவம் மட்டுமில்லாம ரயில்வே, சுரங்கம், அலுமினியம், விண்வெளி தொழில்நுட்பம் மாதிரியான துறைகளையும் ரெண்டு நாடுகளும் புதிய ஒப்பந்தங்களை செஞ்சிருக்காங்க. இந்த நடவடிக்கைகள் மூலமா இந்தியா தன்னோட இறையாண்மையை யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதுங்கிற செய்தியை உலகத்துக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையே உள்ள நேரடி மற்றும் ஆழமான நம்பிக்கையே இது போன்ற ஒப்பந்தங்களுக்கு அடித்தளமாக இருக்கு. இந்தியாவோட இந்த துணிச்சலான நடவடிக்கை பத்தியும் சுதந்திரமான வெளியுறவுக் கொள்கை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க? அமெரிக்காவோட அழுத்தத்தை இந்தியா சரியா கையாளுதா? உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி பாதுகாப்பு மற்றும் சர்வதேச உறவுகள் பத்தின ஆழமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலுக்கு இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. பிரிவு 4. உலக அரசியலில் இதன் தாக்கம் என்ன? இந்தியாவோட இந்த நடவடிக்கை உலக அரசியல் அரங்கத்துல பல முக்கியமான அலைகளை உருவாக்கியிருக்கு. இதோட தாக்கம் பல இடங்கள்ல தெரியும். முதல்ல இந்தியா அமெரிக்கா உறவு. இது ஒரு சிக்கலான கட்டத்துக்கு வந்திருக்கு. ஒரு பக்கம் இந்தியாவை தண்டிக்கிற மாதிரி அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிக்கலாம். ஆனா அப்படி செஞ்சா இந்தோ பசிபிக் பகுதியில சீனாவை சமாளிக்க தேவைப்படுற தன்னோட மிக முக்கியமான கூட்டாளியை அமெரிக்கா இழக்க நேரிடும். இந்தியாவோட பெரிய சந்தையையும் இராணுவ பலத்தையும் அமெரிக்காவால அவ்வளவு சீக்கிரம் ஒதுக்கிட முடியாது. அதனால இந்தியாவுக்கு ஒரு சிறப்பு விலக்கு கொடுத்து இந்த விஷயத்தை அமைதியா கையாளவும் வாய்ப்பிருக்கு. இது அமெரிக்காவோட இரட்டை நிலைப்பாட்டை வெளிச்சம் போட்டு காட்டுது. ரெண்டாவதா, உலக அரங்கில் இந்தியாவின் இடம். இந்த நடவடிக்கை மூலமா இந்தியா தன்னை ஒரு சமநிலைப்படுத்தும் சக்தி, பேலன்சிங் பவர் நிலையிலிருந்து ஒரு முன்னணி சக்தி, லீடிங் பவர் ஆகஸ்ட் நிலைநிறுத்திக்க பார்க்குது. இனி எங்களோட வெளியுறவுக் கொள்கையை வாஷிங்டனோ இல்ல வேற எந்த தலைநகரமோ தீர்மானிக்க முடியாதுன்னு இந்தியா ஆணித்தரமா சொல்லியிருக்கு. இந்தியா தன்னோட தேசிய நலனை மட்டும் வச்சுதான் முடிவெடுக்கும்னு இது திரும்பவும் நிரூபிச்சிருக்கு.
மூன்றாவதா, பலமுனை உலக ஒழுங்கு, மல்டிபோலர் வேர்ல்ட் ஆர்டர். இந்தியா அமெரிக்கா தலைமையிலான குவாட் கூட்டணியிலையும் இருக்கு. அதே சமயம் ரஷ்யா, சீனா இருக்கிற பிரிக்ஸ் மற்றும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புலையும் SCO முக்கிய பங்காற்றுது. ஒரே நேரத்துல எதிரெதிர் துருவங்களா பார்க்கப்படுற நாடுகள் கூட நல்ல உறவை வச்சிக்கிறதுதான் இந்தியாவோட பலமுனை கூட்டணி கொள்கை, மல்டி அலைன்மெண்ட். இது உலகம் அமெரிக்கா சீனான்னு ரெண்டு பிரிவா போயிட்டு இருக்கிற சூழல்ல இந்தியா தனக்கான ஒரு தனி பாதையை வகுத்து உலக அரசியல்ல ஒரு முக்கிய இடத்தை பிடிக்குது. மொத்தத்துல அமெரிக்காவோட மிரட்டல், காட்சா சட்டத்தோட அழுத்தம் எல்லாத்தையும் தாண்டி ரஷ்யாவோட தன்னோட வரலாற்று சிறப்புமிக்க உறவை இந்தியா இன்னும் வலுப்படுத்தியிருக்கு. இது வெறும் இராணுவ ஒப்பந்தம் மட்டும் இல்ல, இது இந்தியாவோட தற்சார்பு, இறையாண்மை மற்றும் சுதந்திரமான வெளியுறவு கொள்கையோட ஒரு பிரகடனம். இந்த நடவடிக்கை இந்தியாவை ஒரு நம்பிக்கையான கூட்டாளியாவும் அதே நேரம் யாருடைய அழுத்தத்துக்கும் பணியாத ஒரு சக்தி வாய்ந்த நாடாவும் உலகத்துக்கு அடையாளம் காட்டுது. இப்போ மில்லியன் டாலர் கேள்வி இதுதான், வர்ற நாட்கள்ல அமெரிக்காவோட பதில் என்னவா இருக்கும்? பொருளாதாரத் தடையா? இல்ல சமாதானமா? சீனாவோட அச்சுறுத்தல் அதிகமாகுற இந்த நேரத்துல இந்தியாவை அமெரிக்கா பகைச்சுக்குமா? இந்தியாவோட இந்த வியூகம் நீண்ட காலத்துல வெற்றி பெறுமா? உங்க கணிப்புகளை எங்க கூட பகிர்ந்துக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.